கர்த்தர் நம்மோடு இருக்கிறார் என்று நிச்சயம் உள்ளவர்கள் ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. யார் கண்டா? யார் கண்டா? என்ன தைரியத்துல கர்த்தர் என் நடுவில் இருக்கிறார்னு நீங்க கை தூக்குனீங்க? பாத்தீங்க? இல்ல. தொட்டீங்க? இல்ல. அப்புறம் என்ன தைரியத்துல சொன்னேன்? நான் என் வாழ்க்கையில் அனுபவித்த சில யோர்தான்கள் அவர் என்னோடு இருப்பதை எனக்கு வெளிப்படுத்தியது. Praise the Lord. அல்லேலூயா. நீங்க எனக்கு கைத்தட்டு தந்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஆனா இந்த கைத்தட்டு எனக்கு வேண்டாம், ஆண்டவருக்கே மகிமை. ஆனா நான் சொல்றதை வாயை பிளந்துட்டு இருக்கப்படாது, புரிஞ்சுக்கணும். என்னுடைய வாழ்க்கையில் நான் அனுபவித்த யோர்தான் எனக்கு ஒன்று புரிய வைத்தது, நான் அறியாத ஒருவர் என்னுடன் பயணிப்பதை. நான் அறியாத ஒருவர். இந்த யோர்தான் உங்களுக்கு அடையாளம். எதற்கு அடையாளம்? சர்வபூமிக்கும் ஆண்டவர் உன்னுடன் இருக்கிறார் என்பதற்கு இந்த யோர்தான் ஒரு அடையாளம். சர்வ பூமிக்கும் ஆண்டவர் உன்னோடு இருக்கிறார் என்பதற்கு அடையாளம். அநேகருடைய தனிப்பட்ட வாழ்க்கையை சிந்தித்தால் என்னால் மற்றவர்களுக்கு என் ஆண்டவர் என்னுடன் இருக்கிறார் என்று சொல்ல முடியல. காட்டும்பா, காட்ட முடியாது. காரணம், தேவன் ஆவியாய் இருக்கிறார். அவரை காண்பிப்பதற்கு ஒரு புகைப்படம் இல்லை. நான் உணர்கிறேன், என்னால் சொல்ல முடியவில்லை. ஆனால் வேதம் சொல்லுகிறது, நான் எப்பொழுதெல்லாம் எனது வாழ்க்கையில் யோர்தானை கடக்கிறேனோ அப்பொழுதெல்லாம் நான் அறியாத ஒருவர் என் கூட இருக்கிறதை உணர்கிறேன். இல்லை என்றால் நான் சந்தித்த சில யோர்தான்களில் என் குடும்பம் என்னைக்கே காணாம போயிருக்கும். Am I right? எத்தனை பேர் ஆம் என்று சொல்ல முடியும்? அல்லேலூயா. எவ்வளவு பிரச்சனைகளை நான் சந்தித்தேன். ஊழியத்தில பிரச்சனைகள், வாழ்க்கையில பிரச்சனைகள். ஏய், உனக்கு சொல்ற மாதிரி எனக்கு தெரியாது, ஆனா என் கர்த்தர் என் கூட இருக்கிறார். என்ன தைரியத்துல சொல்ற? இல்லைன்னா நான் அழிஞ்சிருப்போம்டா இதுக்கு முன்ன. சரிதானே? இதுக்கு முன்னால நானே என்னை அழிச்சிருப்பேன். நானே எனக்கு மரணத்தை தேடி இருப்பேன். நான் சந்தித்த பிரச்சனை இல்லை. உயிரோடு இருக்கக்கூடாது என்று சொல்லி நானே சிந்திக்கத்தக்க எத்தனையோ பிரச்சனைகளை நான் சந்தித்த நேரங்களிலும், மலை போன்ற பிரச்சனைகள் எனது வாழ்க்கையில் வந்த பின்பும் இன்றும் நான் உயிரோடு இருக்கிறேன் என்றால் நான் அறியாத ஒருவர் என்னோடு இருப்பதினால் மட்டுமே. சரியாமா? அல்லேலூயா, அல்லேலூயா.